ஆத்தூர் வட்டார தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பாக விவசாயிகள் கூட்டம். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டார தோட்டக்கலைத்துறை சார்பில் இயற்கை வழி தோட்டக்கலை விளை பொருட்கள் கண்காட்சி மற்றும் பாரம்பரிய பண்ணை மேம்பாட்டு திட்டத்தின் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து வரை விவசாயிகள் கூட்டம் காய்கறி மகத்துவ மையம் ரெட்டியார் சத்திரத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆத்தூர் வத்தலகுண்டு ஒட்டன்சத்திரம் மற்றும் தொப்பம்பட்டி ஆகிய வட்டாரத்திலிருந்து விவசாயிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆங்க வேளாண் தொழில் நுட்ப முறைகளையும் மதிப்பு கூட்டு பொருட்கள் பற்றியும் அதன் விற்பனைகள் பற்றியும் சி. ரவீந்திரன் பேராசிரியர் தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் கொடைக்கானல் சிறப்பான முறையில் தொழில்நுட்ப உரையாற்றினார். இவ்விளக்க கூட்டத்தினை தோட்டக்கலைத்துறை இயக்குனர் திண்டுக்கல் பா. காயத்ரி தோட்ட மற்றும் தோட்டக்கலை துணை இயக்குனர் காய்கறி மகத்துவ மையம் ரெட்டியார் சத்திரம் எஸ் என் திரி அவர்களின் தலைமையில் தோட்டக்கலை உதவி இயக்குனர்கள் அலெக்சாண்டர் கிருஷ்ணமூர்த்தி செல்வகுமார் முத்தரசு மற்றும் சபீனா ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கம்பெனிக்கு.
உங்க கண்ட்ரோலில் தானே இருக்கு.
ம்.
நான் உரக்கா எப்படி போவேன், மருந்து அடிக்கிறத எப்படி போவாங்க, ஒரு டாக்டர்கிட்ட போகிறேன், டாக்டர் எழுதி கொடுக்குறத தான் போய் இந்த கடையில் வாங்கணும்.
ம். ஆமா, நீங்க டாக்டர் எழுதி கொடுக்குறாரு.
அதே மாதிரி
இப்ப சொல்றேன் நானும்.
நாங்கள் நாங்கள் நீங்கள் இப்போ ஆர்கானிக்கு போகன்றீங்க. நான் வந்து ஒவ்வொரு தடவையும் டிபார்ட்மெண்ட்டே போக முடியுமா? நீங்கள் அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் வந்தால் ஒரு பக்கம் இயற்கை உரங்கள் வைங்க, இயற்கை டானிக்கை வைங்க அப்படின்னு ஒரு கண்ட்ரோல் போட்டு வைங்க. அங்கே நாங்கள் நல்லா கட்டணும்.
கண்டிப்பா.
அவங்க சொல்கிறத நீங்கள் சொல்கிறத காட்டல, அவங்க சொல்கிறத தான் கேட்குறாங்க.
ஆமா, இப்ப நானு இப்ப வந்து சொன்னாரோ அந்த மருந்து தான் கொடு, இல்லைன்னா வேணாம்பான்னு வந்துருவேன் நான்.
அதான் அதே மாதிரி இப்போ இங்கே நடக்குது.
ஏன்னா அதுதான் குவாலிட்டி. இது பா பாங்களை பாதிக்காது.
ஆ
நீ அவன் சொல்றது கம்பெனி என்ன எல்லாமே அதுதான், நீ கம்பெனி தாங்க மாற அப்படின்வான்.
அதே இப்போ உரக்கடை விவசாயம்.
நான் அதை வாங்க வர கிடையாது.
ஆ அதே மாதிரி நீங்கள்
வேற எதுதான் நீ எல்லாம் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுப்பா. நீ அவர் இருக்கிறது இருக்கா?
இருக்கா
ஏன்னா வந்து நாங்களும் அதை சொல்றோம்.
சார் நாங்கள்
இப்போ விவசாயிகளுக்கு வந்து இந்த மருந்துன்னு சொல்லுவோம்.
ஆ.
நீங்க அங்க போய் சொல்லிட்டு இது இல்லை அதுன்னு சொன்னா அதை வாங்கிட்டு வந்து அடிப்பீங்க.